இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா உயிரை அழிப்பதா? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை முல்லா படகோட்டியாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஒரு கரையிலிருந்து அக்கறைக்கு படகோட்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த சூழ்நிலையில் ஒரு நாள் 10 நபர்கள் அந்த படகிலே ஏறுகிறார்கள். ஒரு நபருக்கு 1 ரூபாய் என்ற ஒரு பேச்சு. 10 பேரும் படகில் ஏறி முல்லா அந்த படகை இயக்கிச் செல்கிறார். நடு ஆற்றில் எப்படியோ தவறுதலாக ஒரு நபர் தண்ணியில் விழுந்து விடுகிறார். ஓடும் ஆற்றில் விழுந்து விடுகிறார். இது முல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் 10 பேரும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். முல்லாவுக்கு சொல்லவும் முடியவில்லை, சொல்லாமலும் இருக்க முடியவில்லை. தர்ம சங்கடத்தில் இருந்தார். மறுகரையை அடைந்தவுடன் இதோ 9 ரூபாய் மட்டும்தான் கொடுத்தார்கள். அப்போது முல்லா நாசுக்காக கூறினாராம், 10 ரூபாயில 1 ரூபாய் குறையுது என்று கூறி அவர்களை வழி அனுப்பினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பணத்தை தான் முல்லா பெரிதாக நினைத்தாரே தவிர அந்த ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட மனிதனுடைய உயிரை அவர் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. மீண்டும் கூட கரையிறங்கிய பிறகு ஒரு நபரை காணவில்லை, ஒரு நபரை அடித்து சென்று விட்டது என்று கூட அவர் கூறவில்லை. 10 ரூபாயில 1 ரூபாய் காணாமல் போய்விட்டது, 9 ரூபாய் தான் இருக்கின்றது என்று அந்த பணத்தை பார்க்கின்றார் முல்லா. இந்த நாளிலும் கூட நாமும் இப்படித்தான். பணத்திற்கும் செல்வத்திற்கும் பதவிக்கும் பட்டத்திற்கும் நிறத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றமே தவிர அன்பிற்கும் பாசத்திற்கும் நல்ல மனசுக்கும் எங்கெங்க இடம் இருக்குது? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஓய்வு நாளில் கை சூம்பிய நபரை ஆண்டவர் குணப்படுத்துவாரா படுத்த மாட்டாரா என்று ஏற்கனவே பரிசேயர்கள் ஆண்டவரை எப்படி சிக்க வைக்கலாம், அவர் இந்த நாளில் இதை செய்வாரா செய்ய மாட்டாரா என்று சூழ்ச்சியில் அவர்கள் காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலையில நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா என்ற கேள்வி ஆண்டவர் முன்வைக்கின்றார். ஆண்டவரை பொறுத்த மட்டில் நன்மை செய்ய காலம் இல்லை, நன்மை செய்ய காலதாமதம் செய்யாதே. நன்மை செய்ய எப்போது யாருக்கு என்ன சூழ்நிலை என்பது தெரியாது. காலங்கடந்து நீ செய்வதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பசியாக இருக்கின்ற போது பசியாற்றாத நபர் இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் உனக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி மற்றும் பெரிய கடையில நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என்று சொல்வதால் என்ன பயன்? பிரியமான சகோதர சொல்லே, உதவி செய்ய ஒருபோதும் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காதே. இன்றைய காலகட்டத்துல நன்மை செய்ய ஒரு காரியம், நல்ல காரியம் நடத்த நாம் என்ன செய்கிறோம்? நல்ல நேரம் தானே பார்க்கின்றோம். இது நல்ல காரியம், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டது, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது, ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது, ஆண்டவர் கொடுத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம், ஆண்டவர் கொடுத்த அபிஷேகம் என்று யார் நினைத்து பார்க்கிறார்? காலண்டரை எடுத்து நல்ல நேரம் கெட்ட நேரம், இதுதான் முகூர்த்த நாள், இதுதான் ராசியான நாள், இதுதான் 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 என்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கூட இன்று காலண்டர் பார்க்காமல் நடத்துவதே இல்லை. இன்றைக்கு பெயர் சூட்டக்கூடிய விழா புதுநன்மையை கூட நல்ல நேரம் பார்த்து புதுநன்மை கொடுக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லை நினைத்து பார்ப்போம். நன்மை செய்ய காலம் இல்லை, நேரம் இல்லை என்பதை இந்த நாளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்மை செய்வதா தீமை செய்வதா? நன்மையா? அதை உடனடியாக அப்போது அந்த நேரமே அந்த நன்மையை செய்துவிடு. மனித நேயம்தான் முக்கியம், மனிதனுடைய உயிரை காப்பதுதான் முக்கியமே தவிர அங்கு விவாதமும் அங்கு பட்டிமன்றமும் அங்கு ஏதோ ஒரு கருத்தியலும் கொண்டு சுமத்துவது அல்ல. தேவையுள்ள மனிதனுக்கு தேவையை நிறைவு செய்ய கற்றுக்கொள் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் ஓய்வு நாளுக்கு எதிரானவர் அல்ல. மாறாக இந்த ஓய்வு நாளில் இதைத்தான் செய்ய வேண்டும், இதைத்தான் செய்யக்கூடாது, இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்வதை அந்த மனித நேயத்தை விட்டுவிட்டார்கள். ஓய்வு நாள் மனிதனுக்குத்தான்.
பிரியமானவர்களே, இதை நாம் உணர்ந்து கொண்டு அன்றாட வாழ்க்கையில நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் நன்மை உள்ளம் கொண்டவர்களாக, நன்மைத்தனம் கொண்டவராக வாழ இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, நிறைய நேரங்களில் எங்களுக்கு பணமும் பதவியும் பட்டமும் பெருமையும் புகழும் எங்களுக்கு முக்கியம். மனித நேயம், பாசம், நேசம், நல்ல மனசு, இவையெல்லாம் எங்களுக்கு தேவையற்றது. கலரை பார்த்தானே பழகுறோம். கலர், வசதி வாய்ப்பு, அந்தஸ்து, இதைத்தான் பார்க்கிறோம். பொண்ணு நல்ல குணமான யார் கேட்கிறா? பொண்ணு என்ன கலரா? மாப்பிள்ளை நல்ல கலரா? என்ன படிச்சிருக்காரா? கை நிறைய சம்பாதிக்கிறாரா என்பதைத்தான் பார்க்கிறோம். அவருடைய குணநலம் என்ன? அவர் குடிப்பாரா? வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்குதா? அவங்க குடும்பம், அவர் கோயிலுக்கு போவாரா? கோயிலுக்கு போகக்கூடியவரா? ஆலயத்துக்கு போகக்கூடியவரா? திருப்பலியில பங்கேற்கிறாரா? ஆலய காரியங்களை பங்கேற்கிறாரா என்று யாரும் ஆண்டவரே அதெல்லாம் ஒரு பொருட்டை நினைப்பதே இல்லை. கலரு, சம்பாத்தியம், படிப்பு, அந்தஸ்து, குணம் எப்படி இருந்தா என்ன, அதெல்லாம் திருத்திக்கலாம். அவன் எப்படிப்பட்ட பிஹேவியர் கொண்டவனா இருந்தா இருக்கட்டும், அதெல்லாம் மாத்திக்கலாம், அதெல்லாம் மாறிடுவான். அப்பா தகப்பனே, இந்த கான்செப்ட் எங்கிட்ட இருந்து மாறணும். நல்ல குணநலமும் பக்தியிலும் அன்பிலும் உழைப்பிலும் பெரியோர்களையும் பெண்களையும் மதிக்கக்கூடிய மனமாக தான் எங்களுக்கு தேவை. பெரியோரையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அனுசரித்து நல்ல குத்து விளக்கா இருக்கக்கூடிய மருமகள் தான் எங்கள் வீட்டுக்கு வேணும். பணம் காசெல்லாம் சம்பாரிச்சுக்கலாம், குணத்தை சம்பாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல மணமகனையும் மணமகளையும் எங்கள் குடும்பத்துக்கு தாங்க ஏசப்பா. என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்களாக வாழணும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குணத்தை பார்த்து எல்லாம் நடக்கணுமே தவிர பணத்தை பார்த்து இல்லை. ஆசீர்வதிங்க தகப்பனே, நல்ல பிதாவே, ஆமென்.